இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். 361 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. நேற்று நைட் வந்து ஒரு 10 மணிக்கு மேல ஆரம்பிச்சு சரவடியாக ஈரான் தங்களுடைய பதிலடியை கொடுத்து விட்டாங்க. அதுல நிறைய இழப்புகள் இப்போது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கு. அது அனைத்தையுமே ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். ஈரான் ஏன் அடிக்க மாட்டேங்குது, ஈரான் அடிக்க மாட்டாங்களா, பெசக்சியன் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்லாம் கேட்டபோது கடைசியா பெசக்சியன் முந்தானேத்து நைட்டு என்ன சொன்னாரு, என்னைய வந்து ஏமாத்திட்டாங்க, அவங்க சொன்னாங்க நீங்க பதிலடி கொடுக்காட்டினா நாங்க காசால கண்டிப்பா போற நிறுத்திடுவோம், ஏன்னா கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை கம்ப்ளீட் ஆயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னாங்க, அதை நம்பிதான் நான் வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இறந்த போது நாங்க பதிலடியை கொடுக்கல, கிட்டத்தட்ட நாங்க முடிவு பண்ணி வச்சிருந்த விஷயத்தை தான் நாங்க கைவிட்டோம், கடைசியில பார்த்தா அவங்கள எங்களை ஏமாத்திட்டாங்க சொல்லியிருந்தாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பேசுபொருளா போய் இவங்களையெல்லாம் நீங்க நம்பலாமான்னு சொல்லிட்டு உலகமே வந்து பார்க்கும்போது நேற்றைய தினம் வந்து அதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அதுல வந்து பார்த்தா ஈரானுக்குள்ளேயே அது சரியான எதிர்ப்பா போயிருச்சு. அங்க இருக்கவங்களா அவங்க ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, என்னைக்காவது அவங்க உண்மையை பேசி பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து என்ன பண்ணிட்டாங்க, சரி இப்பவாவது நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அழுத்தத்தை கொடுத்தாங்க. அந்த சமயத்துல பார்த்தா யாருமே எதிர்பார்க்காத விதமாக நேற்றைய தினம் வந்து அவங்க கடுமையான பதிலடியை கொடுத்திருக்காங்க. கொடுக்கும் போதே சொல்றாங்க, இது எங்களுடைய ஹனியா அவர்களுக்காக, இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டாங்களே அதுக்காக, நஸ்ருல்லா அவர்கள் கொல்லப்பட்டாங்களே அதுக்காகன்னு சொல்லிட்டு இன்னும் அவர்களுடைய IRGC படையை சேர்ந்த நிலாஃபர் சான் அப்படிங்கிறவங்க கொல்லப்பட்டாங்க நஸ்ருல்லா அவர்களோடு சேர்ந்து. ஏன்னா அவரு தான் போய் சந்திக்க போவார், அவருக்கும் சேர்த்தின்னு சொல்லி எல்லாருக்கும் எங்களுடைய தலைமைகளை நீங்க கொன்ன அனைத்துக்கும் இது பதிலடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. இதை கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஆனா அமெரிக்கா வந்து ஸ்மெல் பண்ணிட்டாங்க. நம்ம நேற்றைய மதியான வீடியோலயே சொன்னோம். என்ன சொன்னோம், ஈரான் கண்டிப்பா அடிக்கும் அப்படிங்கிறதை அமெரிக்கா சொல்லுதுன்னு நம்ம சொன்னோம். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 365 நாளும் இதுவே சொல்லுவாங்க. அதனால நம்மளால நம்ப முடியாம இருந்துச்சு. அதே நேரத்துல ஈரான் அமைதியா இருந்துட்டு இருந்தனால இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனா அமெரிக்கா நேத்து வந்து IDF என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது இஸ்ரேல்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, மொசாட்ட கண்டிப்பா அடிக்கும்னு இருக்காங்க. அடிக்கும்னு சொன்னப்ப அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்களே அறிவிச்சிருக்காங்க, நேற்றைய மாலை வந்து அறிவிக்கிறாங்க. கரெக்டா ஒரு 7 மணி இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அமெரிக்கா எங்கள்கிட்ட சொல்றாங்க எங்களுக்கு உளவு தகவல் கிடைச்சிருச்சு ஈரான் உங்களை அடிக்கும்ட்டு, ஆனா எங்களுடைய உளவு தகவல் இருக்கு பாருங்க, அதன் அடிப்படையில பார்க்கும்போது எங்களுக்கு வந்து பார்த்தா ஈரான் அடிக்குங்கிறதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறும் இல்லை, இருந்தாலும் நாங்க அமெரிக்கா சொல்றத குருட்டாம்போக்குலையாவது நாங்க நம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 7ல இருந்து ஒரு 8 மணிக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 10 மணி இருக்கும், சரியான பதிலடி வந்துருச்சு. கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட மிசைல்ஸ், ஒரு 500 மிசைல்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அத்தனையுமே பேலஸ்டிக் மிசைல்ஸாக ஏவியிருக்காங்க. இதுல அப்பப்ப நிறைய ஊடகங்கள்ல 100 ஏவப்பட்டுச்சு, 150 ஏவப்பட்டுச்சு. இஸ்ரேல் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 150 வந்துச்சு அப்படிங்கறதான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஏவுன 400க்கும் மேற்பட்டதுமே பேலஸ்டிக் ஏவுகணைகள் தான். அது எதையுமே வந்து பார்த்தா இவங்களுடைய அயன்டோமும் வந்து தடுக்கல. அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட டேவிட் ஸ்டிங்கு அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு லெவல், ரெண்டாவது லெவல், மூணாவது லெவல்னு சொல்லி லெவலுக்கு லெவல் வந்து இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வான் பரப்பு சாதனங்கள் வச்சிருப்பாங்க. அந்த வான் பரப்பு சாதனங்களுடைய வேலையே என்னன்னா, இப்ப இந்த ரேஞ்சுக்குள்ள வந்தா இது அடிக்கும், அதையும் தாண்டினா வந்து மிசைல்ஸ் இருந்துச்சுன்னா அதை அடிக்கும்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. அதையெல்லாம் அதோடைய பிரம்மாஸ்திரம், அவங்களுடைய அரண் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பில்டப்லாம் கொடுத்துருப்பாங்க பல சேனல்ல. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரு பிரயோஜனமும் இல்லை. எல்லாமே வந்து எனக்கு குளிர் காய்ச்சலா இருக்குது, நான் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே தூங்கி இருக்குது. இவங்கெல்லாம் எல்லாருமே நைட் ஃபுல்லா முழிச்சுன்னு இருக்காங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். அது எதுவுமே எந்த வேலையும் பண்ணல. தரமான சம்பவத்தை ஈரான் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்துல இதுல என்னதான் குறி வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு தெரியணும். உடனே வந்து என்ன பண்ணுவாங்க, பொதுமக்களை குறி வச்சுட்டாங்க அப்படின்றவாங்க. அப்படிலாம் நடக்கவே இல்லை. அவங்க வந்து சொல்றாங்க ஃபுல்லா வந்து இந்த ஆப்ரேஷன் பேரே என்ன வச்சிருக்காங்க தெரியுமா, ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 2 அப்படின்னு வச்சிருக்காங்க. ட்ரூ ப்ராமிஸ்னா உண்மையான சத்தியம்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி ஒரு தாக்குதல் பண்ணாங்க, நமக்கு தெரியும். அந்த தடவை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா பெருசா ஒன்றும் பேலஸ்டிக் மிசைல்ஸ் ஏவல, கம்மியான எண்ணிக்கையில தான் ஏவிருந்தாங்க. மிச்சதெல்லாம் ட்ரோன் அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அப்ப ட்ரோன் அட்டாக்னா என்ன பண்ணுன்னு சொல்லுங்க, 7 மணி நேரம் 8 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்துகிட்டு இருக்கும். அந்த 7 மணி நேரம் 8 மணி நேரம் டிராவல் பண்ணி வரக்கூடிய நேரத்துல வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ஆர்மி ஆஃபீஸர்லாம் போய் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு வந்து பொறுமையா அடிச்சு தடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அதெல்லாம் ட்ரோனா இருந்துச்சு. ஆனா இந்த தடவை 7 நிமிஷம் 2000 கிலோமீட்டர் அடிச்சா போதும், 7வது நிமிஷம் இங்க வந்து விழுவுனா இவங்கனால வந்து பார்த்தா ஒண்ணுமே பண்ண முடியல. வச்சிருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் முதல் கொண்டு பேசாம வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம என்ன குறி வச்சிருக்காங்க, அங்க என்ன சேதம் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்தலாம். முக்கியமா 3 ராணுவ மண்டலங்களை தான் குறி வச்சிருக்காங்க. ஏன்னா பொதுமக்கள் எல்லாம் வந்து குறி வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. அவங்களே அப்பாவிங்க, எந்த இடத்துல இருந்தாலும் சரி பொதுமக்கள் கையிலேயே வந்து அத்தாரிட்டி இருக்குது கிடையாது. அவங்களாம் வந்து இங்க கொல்ல சொல்லிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் தான் அங்க காரணம் போது பொதுமக்களுடைய இடத்தெல்லாம் குறி வைக்கல. அத்தனை தான் வந்து லெபனான்குள்ள இருக்கக்கூடிய பொதுமக்களை குறி வச்சு நூத்துக்கணக்கான பேர் இறந்தாலும் திரும்ப அதே காரியத்தை செய்யறதுனால எந்த ஒரு சாதனையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு பதிலாக நஸ்ருல்லா அவர்களையும் ஹனியா அவர்களையும் யார் வந்து கூட்டு சதி பண்ணியிருக்காங்க, யாரெல்லாம் வந்து இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அவங்கள குறி வச்சிருக்காங்க. அதுல 3 ராணுவ மண்டலத்தை வந்து குறி வச்சிருக்காங்க. அது இல்லாம 3 ராணுவ தளத்தை வந்து குறி வச்சிருக்காங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா விமான நிலையங்கள் குறி வைக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய அந்த போர் விமானம் இருக்கு பாருங்க, ஜெட் விமானம் F-35, அது இருக்கக்கூடிய இடத்தை குறி வச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட மொத்தமா ஒரு 75 விமானம்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. 75ங்கிறது கம்மியான எண்ணிக்கைன்னு நினைச்சிடாதீங்க. அந்த 75 போதும் எல்லா நாசகரமான காரியத்தையும் சேர்க்கு. அதுல கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டது வந்து இப்ப அழிக்கப்பட்டிருக்கும். அவ்வளவுதான், ஒரு 20 ரேஞ்சில் வந்து அழிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தாலும் மிச்சம் ஒரு 50 இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனா வந்து 20 விமானங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இப்பதான் சமீபத்துல பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அமெரிக்காட்ட இருந்து ஒரு 15 20 இவங்க வாங்கியிருந்தாங்க. அந்த 20 என்ன பண்ணிட்டாங்க, துவம்சம் பண்ணிட்டாங்க. அது இல்லாம அவங்களுடைய பவர் ஸ்டேஷனை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. இன்னொன்னு அட்டாமிக் ஸ்டேஷனையும் குறி வச்சு தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா தாக்குதல் நடந்த பாதிப்புன்னு வந்து பார்க்கும்போது பவர் ஸ்டேஷன்ல நடந்திருக்குது அப்படிங்கிறது தெரியுது. பவர் ஸ்டேஷன்னா அவங்களுக்கு வந்து அதிகமான அந்த கரண்ட் வரக்கூடிய ஒரு சோர்ஸ் இருக்கும், அந்த இடத்துலயே வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்குது. ஏன்னா அதெல்லாம் தான் முக்கியமான பகுதியா இருந்துச்சு. இதெல்லாம் மட்டும் இல்ல, நெட்சரிம் காரிடோர்லயே ஒரு அடி அடிச்சிருக்காங்க. எது நெட்சரிம் காரிடோரு?
காசாவில் இருக்கிற வடக்குக்கும் மத்திய பகுதிக்கும் நடுவுல ஒரு இடத்த பிடிச்சி வச்சுட்டு அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவங்களுடைய இராணுவ தளமெல்லாம் போட்டு அந்த ஏரியாவே என்ன பண்ணிட்டாங்கன்னா ராணுவ மண்டலமாக அறிவிச்சு அவங்க வச்சுட்டு இருந்தாங்கல்ல, அந்த நெட்சரிங் காரிடோரை அடிச்சுட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய ஹனியா அவர்களுக்கும் நிலாஃபர் சான் அவர்களுக்கும் நஸ்ருல்லா அவர்களுக்கும் தாக்குறதுக்கான சில விஷயங்கள், சில அந்த சதி வேலைகள்லாம் இருக்குல்ல, அது நெட்சரிங் காரிடோர்ல இருந்து போயிருக்குது அப்படிங்கிறதே அவங்க சொல்றாங்க. அப்ப எங்கெங்கெல்லாம் இந்த வேலை நடந்துச்சோ அதை மட்டும் தான் நாங்கள் அடிச்சிருக்கோம். எங்களை வந்து எந்த இடத்துல அடிச்சாங்களோ அந்த விமானத்தளம், அதுக்கு பயன்படுத்தப்பட்ட விமானம், அது சம்பந்தமான இராணுவத்தளம், அது சம்பந்தமான உளவு தகவல், அதுக்கெல்லாம் வந்து தேவைப்படுற மாதிரியான பவர் ஸ்டேஷனுடைய சோர்சஸ்ன்னு சொல்லிட்டு கரெக்டா குறி வச்சு குறி வச்சு தாக்கியிருக்காங்க. இதுவரை உயிரிழப்பை பத்தி அவங்க வந்து இஸ்ரேல் வந்து மூச்சுடலை, எல்லாமே விழுந்து வெடிச்சிருக்குது அப்படிங்கிறது எல்லா ஊடகமே ஒத்துக்கிறாங்க. நாமெல்லாம் கிடையாது, இஸ்ரேலுடைய ஊடகங்களே சொல்லிட்டாங்க தோத்துருச்சு, எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் வந்து பயனளிக்கல. இது மூலமா ஈரான் என்ன காமிச்சிட்டாங்கன்னா, எங்களுடைய ஏர் டிஃபென்ஸையும் மீறி எங்களை தாக்க முடியும் அப்படிங்கிற கூடிய முக்கியமான விஷயத்த காமிச்சிட்டாங்க. ரெண்டாவது என்ன காமிச்சிட்டாங்கன்னா, நாளைக்கே நாங்க நினைச்சா கூட ஒருவேளை வந்து அவங்கள்ட்ட அணு ஆயுதம் இருந்தா கூட அதை ஏவி விட்டாங்கன்னா அது வந்து உங்களால தடுக்க முடியாத அளவுக்கு வந்து விழுக முடியும் அப்படிங்கிறதையும் காமிச்சிட்டாங்க அப்படிங்கிறதையும் வந்து என்ன பண்றாங்க இன்னைக்கு இஸ்ரேலே வந்து சொல்றாங்க. அவங்களுடைய ஊடகங்களே இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இல்லாம இது நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல துப்பாக்கி சூடும் அந்த இடத்துல நடந்திருக்கு. ஒரு 2 பேர் உள்ள போயிருக்காங்க, ஒரு 4-5 பேர்த்த சுட்டு தள்ளி இருக்காங்க. அதுவும் மூலமா என்ன கட்டுறாங்கன்னா, ஈரான் நினைச்சா இஸ்ரேலுக்குள்ளேயே எது வேணா செய்ய முடியும், நீங்க தான் சொல்றீங்க ஈரான்ல எந்த மூலையில வேணா எங்களுடைய ஏவுகணைகள் பாயும் நீங்க, இப்ப எங்களுதும் உங்களுடைய எந்த மூலையில வேணா பாயும்னு சொல்லி தலைநகரத்திலேயே குறி வச்சு போட்டு தள்ளி வச்சிருக்காங்க. காசா வரையும் தாக்கியிருக்காங்க. ஏன்னா நெட்சரிம் காரிடோருங்கிறது காசால இருக்குது, காசா வரையுமே தாக்கியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு எவ்வளவு தூரம் வந்து பயணிக்கக்கூடியதா இருக்குங்கிறத காமிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நெவாட்டிம் ஏர்பேஸ் வந்து மொத்தமாவே வந்து ஓரளவுக்கு வந்து செதஞ்சு போயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒன்னா அது முடிஞ்சு போச்சு, இனிமேல் தான் கட்டி எழுப்பணும், இல்லாட்டினா பெரும் சேதம் அடைஞ்சிருக்கு, டேமேஜ் ஆயிருக்கு. அது இப்போதைக்கு வந்து ஒரு சில வாரங்களுக்கு வந்து பயன்படுத்த முடியாதுங்கிறாங்க. அந்த ஏர்பேஸ் வச்சுதான் அங்கிருந்து தான் விமானங்களை பயன்படுத்தி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொண்டு போய் லெபனான்ல இத்தனை தாக்குதலையும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பங்கர் பிளாஸ்டர் பாம்லாம் போட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பெருமை பேசிட்டு இருப்பாங்கல்ல, அதெல்லாம் இங்கிருந்து எடுத்துட்டு போய் போட்டதுதான். அதை வந்து குறி வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா சமாதி கட்டி விட்டுருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா லாபமான விஷயம். எது வந்து அவங்களுடைய எதிரிகள் வந்து பயன்படுத்தி இவங்களை அடிக்கிறாங்களோ அதை அடிச்சா மட்டும்தான் பிரயோஜனமோ தவிர வெறும் பொதுமக்களை எல்லாம் போய் தாக்கி ஒரு பிரயோஜனம் இல்லை. நேற்றைய தினம் ஃபுல்லா அறிவிப்பு கொடுத்து பொதுமக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, விடிய விடிய வந்து முழிச்சிருந்திருக்காங்க. எல்லாருமே வந்து பங்கருக்குள்ள போயிட்டாங்க. 2 நாளா வந்து பார்த்தா நஸ்ருல்லா அவர்கள் இல்லைன்னு சொல்லிட்டு கொண்டாடி தவிச்சிருப்பாங்க. நேற்று அதை எல்லாத்துக்கும் சேர்த்தி வச்சு பாத்தீங்கன்னா ஒட்டுக்கா பயந்துருப்பாங்க. ஒரு தடவை அடிச்சா ஒரு தடவை பதிலுக்கு அடியும் வரும். 2 பேருமே அடிக்காம இருக்கிறது ஒண்ணுதான் பொதுமக்களுக்கு சேஃப். இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அவங்களோட எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, இஸ்ரேல போய் பதிலடி கொடுத்துட்டு வந்துரு, இதுக்கு மேல நம்ம தாமதிக்க வேண்டாம், நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு. அமெரிக்கா என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அமெரிக்கா வந்து சமாளிச்சிரும் அப்படின்னு தெரிஞ்சா இஸ்ரேலை வந்து தூண்டி விட்டு வாங்க வாங்க நம்ம போய் அடிச்சுட்டு வரலாங்க.
இல்ல இப்போதைக்கு கண்டிப்பா சமாளிக்க முடியாது அப்படின்னு இருந்தா அந்த சமயத்துல தடுப்பாங்க. மற்றபடி அவங்க தடுக்கிறாங்கன்னா நல்ல எண்ணம்லாம் இருக்காது. நாங்க சமாதானம் எதிர்பார்க்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தைக்கெல்லாம் வந்து இடம் இல்லை. இப்ப சமாளிக்குமா சமாளிக்காதா? இஸ்ரேல் போய் பதிலடி வந்து செய்யறதுக்கு வந்து முடிவாதான் இருக்காங்க. நாங்க பல மடங்கா திருப்பி கொடுப்போம் தான் சொல்றாங்க. இவங்களும் அவங்கள விட மாட்டாங்க, அவங்களும் இவங்களை விட மாட்டாங்க. யார் அடி வாங்கினாலும் சரி, அடி கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ, கொடுக்குற வரையுமே பார்த்தா பதிலடி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஈரானே இத்தனை நாள் கழிச்சு இப்பதான் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் எங்களுடைய பதிலடி உங்களை வந்து சேரும்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இஸ்ரேலும் சொல்றாங்க. ஆனா இப்ப வந்து திருப்பி அடிக்கிறதுக்கான நிலைமையில அமெரிக்கா இருக்குதா அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா செய்யற வேலையெல்லாம் அமெரிக்கா. இவங்களெல்லாம் ஒரு பக்கம் விட்டுறலாம், அவங்க பதிலடி கொடுக்குறப்ப பாத்துக்கலாம். ஆனா எது எப்படி இருந்தாலும் சரி, அவங்களுடைய முக்கியமான விமானத்தளம் ஏர்பேஸே வந்து அடி வாங்கியிருக்கு. முக்கியமான 3 ராணுவ தளங்கள் அடி வாங்கியிருக்கு. கரண்ட் சப்ளை பண்ணக்கூடிய முக்கியமான அந்த அந்த பவர் எல்லாம் வந்து எடுக்கக்கூடிய அந்த பவர் ஸ்டேஷன் இருக்கு பாருங்க, அது வந்து அடி வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பெரும் சேதம் அடைஞ்சிருக்குது. உயிர் சேதங்கள் வெளியே வராட்டினாலும் சரி, இப்ப இவங்க வாங்கின அடியே வந்து பார்க்கும்போது இவங்க வந்து அடுத்த கட்டமாக போர்ல நகர்ந்து போகும்போது அதெல்லாம் அவங்களுக்கு மைனஸா இருக்கும். எதெல்லாம் முக்கியமோ அந்த முக்கியத்துவே இந்த பண்ணிருக்காங்க. அந்த முக்கியமான விஷயத்தையே ஒரு 90% போட்டாங்க. அவங்க 400 பேலிஸ்டிக் மிசைல் ஏவி இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க குறி வச்ச முக்கியமான இலக்குகள் தான் வந்து திரும்ப திரும்ப தாக்கப்பட்டிருக்குன்னா அதே இடத்துல திரும்ப திரும்ப வந்து என்ன பண்ணிருக்காங்க, போட்டு அதை சேதப்படுத்தி விட்டுருக்காங்க. அதோட தாக்கி முடிச்சுட்டு எங்களுடைய பதிலடி முடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் முடிச்சு வச்சிருக்காங்க. இப்ப முடிச்சதை நீங்க ஆரம்பிக்க விரும்பினா நாங்களும் திருப்பி அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஈரான் சொல்லியிருக்காங்க. இதேதான் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்கன்னா, இனி இந்த விஷயம் வந்து பெருசாருது அப்படிங்கிறது யார் கையில இருக்குது? ஒன்னு இஸ்ரேல் கையிலும் இன்னொன்னு அமெரிக்கா கையிலையும் தான் இருக்குது. நாங்க வந்து பல மடங்காக திருப்பி அடிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் அந்த அறிவிப்பை தான் கொடுத்திருக்காங்க. நாங்க பல மடங்காக திருப்பி அடிக்க போறோம், நாங்களும் திரும்பி அதே இலக்குகளை குறிவைக்க போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டமாக என்ன நகர்வுகளை இஸ்ரேல் எடுக்க போறாங்க, அதுவும் இன்னைக்கே எடுக்க போறாங்களா, இவங்களும் வந்து பல நாட்கள் யோசிச்சு பிளானை போட்டு எல்லாம் பண்ண போறாங்களா அப்படிங்கறதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.